வள்ளலார் அவர்களின் போதனைகள். 4 நபர்களை வெறுக்காதே. தாய், தந்தை, சகோதரன், சகோதரி. 4 நபர்களுடன் கடினமாக நடக்காதே. அனாதை, ஏழை, முதியவர், நோயாளி. 4 நபர்களை புறக்கணி. மடையன், சுயநலக்காரன், முட்டாள், சோம்பேறி. 4 நபர்களுடன் சேர்ந்து இரு. மன தூய்மை உள்ளவன், வாக்கை நிறைவேற்றுபவன், கண்ணியமானவன், உண்மையானவன். உடல் நோயற்று இருப்பது முதல் இன்பம். மனம் கவலையற்று இருப்பது இரண்டாவது இன்பம். பிற உயிர்களுக்கு உதவியாக இருப்பது மூன்றாவது இன்பம். முட்டாள்தனத்தால் ஏமாந்தவர்களை விட இரக்க குணத்தால் ஏமாந்தவர்களே இன்று அதிகம். ஏனெனில் இது பச்சோந்திகளும் துரோகிகளும் வாழும் பூமி. பிறருடைய பசியை போக்குவதோடு மட்டும் ஒருவனுடைய ஒழுக்கமும் கடமையும் முடிந்துவிடாது. பிறருக்கு ஏற்படும் துன்பங்களை களையவும் ஒவ்வொருவரும் முன்வர வேண்டும். பல்லாயிரம் சொற்களை உபச்சாரமாக பேசுவதை விட முக மலர்ச்சியுடன் ஒருவரை பார்த்தாலே நம்மை சந்திப்பவர் மகிழ்வார். எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல் நினைத்து சம உரிமை வழங்குவோரின் மனதில் இறைவன் வாழ்கிறான். ஒருவன் பிரார்த்தனை செய்யும் போது அவனுக்காக மட்டும் செய்வது சரியல்ல. இந்த உலகமெல்லாம் வாழும்படி பிரார்த்தனை செய்தல் வேண்டும். அப்படி செய்வதால் தனி ஒரு மனிதருக்கு வேண்டியவை எல்லாம் அடங்கிவிடுகின்றன. அன்பையும் இரக்கத்தையும் வாழ்க்கையின் அடிப்படையாக கருத வேண்டும். சினம், கோபம், பொய், பொறாமை, கடும்சொல் ஆகியவற்றை அறவே நீக்க வேண்டும். எல்லா செல்வங்களையும் அளித்த ஆண்டவர் அதை அழிப்பதற்காகவே மனிதருக்கு ஆணவத்தையும் அளித்தார். மெதுவாகப் பேசு. அது உன் ரகசியங்களை பாதுகாக்கும். நல்ல எண்ணத்தோடு இரு. அது உன் நடத்தையை பாதுகாக்கும். நல்லோர் மனதை நடுங்கச் செய்யக்கூடாது. தானம் கொடுப்போரை தடுத்து நிறுத்தக்கூடாது. நட்புக்கு வஞ்சகம் செய்யக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.